வெளிச்சம் தர மறுத்திடுமா. இந்த பயணத்தின் நோக்கமே ஜாதி மத இன வேற்றுப்பாடுகள் இல்லாமல், பிரதேச வேதங்கள் இல்லாமல், ஒன்றுமே இல்லாத ஒரு அமைப்பில் மனித நேயம். ஒரு மனுஷனுக்கு இந்த தருணத்தில் உதவணும்டா, அப்படி உதவ இல்லாட்டி அவன் மனுஷனே இல்லைடா அப்படின்னு மாதிரி. இந்த பயணம் பத்து நாள் பயணத்திலே ஒரு ரெண்டு தடவை தாயோட ஃபேஸ் எரிச்சும் இன்றைக்கும் தாயோட ஃபேஸின புத்தியுள்ள புள்ள இது கெட்டு நிற்க போவதில்லை. இந்த இன்ஷா அல்லாஹ் துவா செஞ்சுக்கோங்க, எங்கள் உம்மாங்களும் துவாவில் சேர்த்துக்கோங்க. சும்மா சூன் எங்கள் உம்மா பார்த்துக்க இல்லையா, இவனை பாரு இவன் பைத்தியமாக பாட்டு பாடியா ஆ வீட்டில் என்ன கணக்கடிக்கவும் இல்லை இல்லையாச்சும் எல்லாம் ஹைரா வரும். சந்தோஷமே சந்தோஷமாக இருங்க நீங்களே. வாழ்க்கை அப்படின்னு சொன்னடா, நீங்கள் ஒரு விஷயம் செய்தா உங்களோட மார்க்கத்தில் அது தடை இல்லையா? முதலாவது நான் ஏண்ட ஏண்ட சைக்காலஜி தான், ஒரு விஷயம் செய்தா அதுக்கு மார்க்கத்தில் தடை இருச்சா? தடை இல்லையா? Right, okay. உங்களோட உம்மா அப்பா அதை எதிர்க்கியா இல்லையா? ரைட், ஓகே. செஞ்சுக்கொண்டு பெய்த்துக்கொண்டே இருங்கோ. அவன் அந்த செல்லுவான், இவன் இதை செல்லுவான், இவன் இதை செல்லுவான், அவன் அப்படி என்னவான்.